வாருமையா போதகரே, வந்தம்மிடம் தங்கீரும். சேருமையா பந்தியினில் சிறியவராம் எங்களிடம். வாருமையா போதகரே, வந்தம்மிடம் தங்கீரும். சேருமையா பந்தியினில் சிறியவராம் எங்களிடம். ஒளி மங்கி இருளாச்சே, உத்தமனே வாருமையா. கலித்திரவு காத்திருப்போம், காதலனே கருணை செய்வாய். வாருமையா போதகரே, வந்தம்மிடம் தங்கீரும். சேருமையா பந்தியினில் சிறியவராம் எங்களிடம். ஆதரையிலே நாறுதலே, அன்பருக்கு சதா உறவே. பேதையர்க்கு பேரறிவே, பாதைமை ஜீவ சர்க்குருவே. வாருமையா போதகரே, வந்தம்மிடம் தங்கீரும். சேருமையா பந்தினில் சிறியவராம் எங்களிடம். நாம் இருப்போம் நடுவிலன்றீர், நாயனுன் நாமம் நமஸ்கரிக்க. தாமதமே தயை புரிய தற்பரரே நலம் தருவாய். உந்தன் மலை திருச்சபையை வையமெங்கும் வளர்த்திடுவாய். பந்தமர பரிகரித்தே பாக்கியமளித்து தாண்டருள்வாய். வாருமையா போதகரே, வந்தம்மிடம் தங்கீரும். சேருமையா பந்தினில் சிறியவராம் எங்களிடம். சேருமையா பந்தியினில் சிறியவராம் எங்களிடம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த காலை வேளை தியான வேளைக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் பகுதிகளை நாம் தியானிச்சுட்டு இருக்கோம். அதனால கூட சங்கீதம் 3ஆம் அதிகாரம் கடைசி வசனம் 8ஆம் வசனம், ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. தாவீது ராஜா இந்த சங்கீதத்தை என்ன செய்றார்? தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம். ரட்சிப்பு கர்த்தருடைய. ரட்சிப்பு அப்படின்னு சொன்னாலே என்னென்னா விடுதலைன்னு அர்த்தம். விடுதலை கொடுக்கறது ஒருத்தர் தான், அவர் ஒருவரால் தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. ரட்சிக்கிறதுக்கு குதிரைகளின் வீரியம்லாம் விருதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிப்பதற்கு ஆண்டவர் ஒருவர் தான் ரட்சகர், அவர் தான் ரட்சிக்க முடியும். ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்புனா விடுதலை கொடுக்கிறது கர்த்தருடையது. விடுதலை கொடுக்கிறது கர்த்தருடைய கிருபை தான். ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கோம்ல, அது மாதிரி ரட்சிப்பு கர்த்தருடையது. இதே மாதிரி யோனா சொல்லுவார், ரட்சிப்பு கர்த்தருடையது அப்படிம்பார். அவர் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்துட்டு விண்ணப்பம் பண்ணும்போது சொல்லுவார், ஆண்டவரே உண்மை எல்லாமே என்னால் என்ன யாருமே இந்த மீனில் வயிற்றுலேருந்து வெளியில் கொண்டு வர முடியாது, நீங்கள் தான் என்னை விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரட்சிப்பு கர்த்தருடையது அப்படின்னு சொல்லுவார். ஆண்டவர் ரட்சிக்கிறதுக்கு தான் அந்த உலகத்துக்கே வந்தார். மனுஷகுமாரன் கெட்டு போனதை ரட்சிக்கவும் தான் வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரட்சிக்கத்தான் அந்த உலகத்தில் என்ன சார் அவர் வந்தார். ரட்சிப்படைய விரும்புகிறவன் எவனோ அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ரட்சிப்பு அடைவதற்கு அவர் தான் வழி, வேறு வழியே கிடையாது. ரட்சிப்பு கர்த்தருடையது. இப்போது இதில் கூட பார்த்தோன்னா நம்ம அந்த சகையுடைய இதில் பார்த்தோன்னா ஆண்டவர் சொல்ல, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது அப்படிம்பாரு. இப்போ அந்த ரட்சிப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் என்ன செய்ய வேண்டிய ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட வேண்டும்னா என்ன அர்த்தம்னா விடுதலை பெற வேண்டும். எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் அப்படின்னா உலகத்தின் காரியங்களிலிருந்து, பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி தான் அந்த ரட்சிப்பை கர்த்தர் என்ன செய்றார், அருளுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அந்த ரட்சிப்பு வரும்போது அங்கே என்ன வருதான் அடுத்தாலும் பாருங்கள், தேவரீருடைய ஆசீர்வாதம் அந்த ஜனத்தின் மேல் இருப்பதாக. ரட்சிப்பு வரும்போது அங்கே ஆசீர்வாதமும் வருது. தேவரீருடைய ஆசீர்வாதம் உடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அப்போ ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்பார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் வெளிச்சத்தில் நடப்பாங்க, அவருடைய மகிமையை காண்பாங்க அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம். இங்கே ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வாங்க. நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதமாக? தேவரீருடைய ஆசீர்வாதம், ஆண்டவரிடத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம். மனுஷன் ஆசீர்வதிக்க முடியாது. மனுஷன் வாயினால் ஆசீர்வதிப்பான், ஆனால் அவனால் கொஞ்சம்தான் உதவி பண்ண முடியும். ஆனால் தேவரீருடைய ஆசீர்வாதம் ஜனத்தின் மேல் இருப்பதாக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வந்துன்னா அது யாரும் என்ன செய்ய முடியாது, தடுக்கவும் முடியாது, அது தாங்கவும் முடியாது. அவ்வளோ பெரிய ஆசீர்வாதமாக அது இருக்கும். மனிதன் கொடுக்குற ஆசீர்வாதம் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் தான் என்ன இருக்குது? நிறைவு இருக்குது. தேவரீருடைய ஆசீர்வாதம் உமது ஜனத்தின் மேல் இருப்பதாக. உமது ஜனம் அப்படின்னா அவருடைய ஜனங்கள். அவருடைய ஜனங்கள் யார்? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவங்க தான் அவருடைய ஜனங்கள். அவரால் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் அவருடைய ஜனங்கள். அவர் ஏற்றுக்கொள்ளவங்க தான் ரட்சிக்கப்பட முடியும். அவரை பின்பற்றுகிறவங்க தான் ரட்சிக்கப்பட முடியும். அந்த ஜனத்துக்கு தான் ஆசீர்வாதம் கொடுப்பேன் அப்படின்னு கர்த்தர் அந்த வசனத்தின் மூலமாக தாவீதின் மூலமாக பேசுகிறார். தேவரீர் உம்முடைய ஜனத்தின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றுங்கப்பா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் வெளிச்சத்தில் நடப்பார். ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்கள் மகிமையும் கனத்தையும் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த பகுதியில் கூட கர்த்தர் அதே விதமாக அந்த ரட்சிப்பு கர்த்தருடையது என்பதை நமக்கு தெளிவாக கூறியிருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எதில் தான் ரட்சிக்கப்பட வேண்டும், எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும், அவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மை விடுவித்து நமக்கு ரட்சிப்பை அருளும் தேவனாக இருக்கிறார். அவரால் மரணத்துக்கு நீங்கும் வழிகள் உண்டு அப்படின்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ரட்சிக்கப்படும் போது மரணத்தை விட்டு நாம் நீங்க முடிகிறது. அந்த வழியை உண்டாக்குறது அவர் தான். அப்படிப்பட்ட கிருபை இயேசு கிறிஸ்துவிடம் மட்டும்தான் இருக்குது. இயேசு கிறிஸ்து தான் ரட்சகர். அவர் தான் இந்த உலகத்துக்கே அனுப்பப்பட்டார் ரட்சகராக. பாவ பாரத்திலிருந்து, பாவ மனுஷனிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்வதற்கு அவரால், கர்த்தரால் அனுப்பப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நாமும் அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவரீருடைய ஆசீர்வாதம் இந்த ஜனத்தின் மேல் இருப்பதாக என்ற வார்த்தையும் கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார்? தருகிறார். ஆமென். ஆசீர்வதியும் கர்த்தரே ஆனந்தம் மிகவே, நேசாவுதியும் சுத்தரே நீத்தம் மகிழவே. இந்த நாளில் கூட ஆண்டவர் நம்மோடு பேசினார். ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. அப்பா, உம்முடைய ரட்சிப்பை எங்களுக்கு தாங்க, உம்முடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு அருளி செய்யுங்க, உம்முடைய ஜனமாக எங்களை மாற்றுங்க.